முட்டுக்காடு படகு இல்லம் உண்மையிலேயே சுற்றுலா பயணிகளுக்கு பல சிறந்த இடங்களில் இந்த முட்டுக்காடு படகு இல்லமும் ஆகச்சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். உள்ளே நுழைஞ்ச உடனே நல்ல ஒரு இயற்கையான ஒரு சூழ்நிலை. வெப்பம் என்ன தான் இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வராதபடி மரங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இந்த முட்டுக்காடு படகு இல்லம் இருக்குது. இங்கே வரவேற்பிலேயே இருசக்கர வாகனமாக இருக்கட்டும், நான்கு சக்கர வாகனமாக இருக்கட்டும், பெரிய கனரக வாகனமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நுழைவாயில் கட்டணம் அப்படின்னு சொல்லி கட்டணத்தை வசூலிக்கிறாங்க. ரொம்ப நியாயமான கட்டணத்தை தான் வசூலிக்கிறாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் அப்படி உள்ளே போனோன்னா நல்ல சுத்தமான காற்று, சுத்தமான இடம், இதை பராமரிப்பு செய்கிறதுக்கு ஆட்களும் உடனே உடனே இருக்காங்க. குப்பைகளை ஆங்காங்கே ஒரு சின்ன பிள்ளைங்க அங்கே போட்டால் கூட அதை எடுத்து க்ளீன் பண்ணி உடனே அந்த ரூட்டை கிளியர் பண்ணுறதுக்கு தூய்மை பணியாளர்களும் உள்ளே இருக்காங்க. இடம் எல்லாமே நல்லா சுத்தமாக அந்த படகு இல்லத்தில் இருக்குது. அங்கே உள்ளே நுழைஞ்ச உடனே சாப்பிட்றதுக்கான இடமும் நம்ம சாப்பிட்டுட்டு இளைப்பாறுறதுக்கான இடமும் அங்கே இருக்குது. படகு இல்லத்துக்கு ரொம்ப தூரத்துலேருந்து பிரயாணப்பட்டு வரவங்க உடனே போய் படகுல அவங்க தன்னுடைய நேரத்தை கழிக்காமல் அங்கே இருக்கக்கூடிய வரவேற்பு பகுதியான வரவேற்பு இடத்துல அவங்க அமர்ந்து அங்கே கொஞ்ச நேரம் அவங்க தங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதற்கான இடங்களும் ரொம்பவே தூய்மையாக வச்சுருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தினர். உண்மையிலேயே அதை நம்ம பாராட்டணும். அதுபோல் வாகனங்கள் விடுவதற்கான இடமும் ரொம்ப விசாலமாக, ரொம்பவே நீட்டாக அந்த இடத்தையும் பராமரிப்பு பண்ணிட்டு வராங்க. அதுபோல் கழிவறைகளும் ரொம்பவே சுத்தமாக சுகாதாரமான முறையில் இருக்குது இந்த முட்டுக்காடு படகு இல்லத்தில். இதுக்கு பிறகு நம்ம முட்டுக்காடு படகு இல்லத்துக்கு உள்ளே நுழைஞ்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்நிலை பகுதியை பார்க்கும் பொழுது அங்கே ஒரு பெரிய படகை நிறுத்தி வச்சுருப்பாங்க. இந்த படகு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் இயக்குறாங்க. இதில் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆஃபீஸ் மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு 10 பேர் நண்பர்கள் சேர்ந்து அங்கே அவங்க ஒரு டின்னரோ இல்லை ஒரு ட்ரீட்டோ ஏதோ ஒன்று அங்கே ஒரு விழாவோ அவங்க அங்கே கொண்டாடிக்கலாம். அதுக்கான கட்டணங்களையும் அங்கே வசூலிக்கிறாங்க. ஒரு நபருக்கு 900 ரூபாய். இன்னும் ஒரு சில நேரங்களுக்கு மாறுபாடாக அமௌண்ட்டும் வித்தியாசப்படுது. அந்த தொகையை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த படகு தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த படகு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்கக்கூடிய ஒரு படகாக இருக்குது. இது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த படகு இயக்குனாலும் அதற்கு நம்ம இப்படி தினந்தோறும் போய் சுற்றுலா பயணிகள் தங்களுடைய நேரங்களை பொழுதுபோக்குறதுக்காக சுற்றுலா பயணிகளுக்குன்னு பிரத்யேகமாக அவங்க கையினால் நகர்த்தி கொண்டு போகிற படகும் வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, மோட்டார் மூலமாக இயங்கக்கூடிய படகையும் அங்கே வைத்திருக்காங்க. இல்லை நாங்கள் 2 பேர் மட்டும் பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான படகும் அவங்க கொடுக்குறாங்க. இல்லை எங்களுக்கு அதுலேயே பைக் மாதிரி படகு வேணும் அப்படின்னா அவங்களும் ஒரு ஆளை அங்கே அனுப்பி அதுலேயும் ரைடு அனுப்புகிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் நம்ம செலக்ட் பண்ணுற படகுக்கு ஏற்ற மாதிரி தொகையையும் கட்டணத்தையும் வசூலிக்கிறாங்க. கட்டணமும் ரொம்ப நியாயமாக தான் இருக்குது. ஒரு 10 பேர் நபர் குழுவாக போகிறோம், ஒரு 20 பேர் குழுவாக போகிறோம் அப்படின்னா படகுல 2 படகை நம்ம வந்து அங்கே ரெண்ட்டுக்கு எடுத்து நம்ம உபயோகிக்கலாம். கொஞ்சம் தூரம் போனதுக்கு பிறகு அந்த படகை ஓட்டக்கூடியவர் இன்னும் கொஞ்சம் தூரம் நான் உள்ளே கொண்டு போய் உங்களை காமிக்கிறேன், அதுக்கு நீங்கள் ஒரு கூடுதலாக எனக்கு ஒரு 100 200 கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நம்ம கொடுக்குறோன்னு ஒப்புக்கொண்டால் அதுக்கு ஏற்றதை போல் அவங்க இன்னும் உள்ளே அழைச்சிட்டு போய் அதை அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை காமிக்கிறாங்க. நீர்நிலைகளை போய் பார்க்கும்போதே அந்த இடத்துலேருந்து அந்த நீர்நிலைகள்லேருந்து மீன்கள் துள்ளி விளையாடுறதையும் அந்த கொக்கு, நாரை இது போன்ற பறவைகள் அந்த நீர்நிலைகளில் இருக்கிறதையும் நம்ம ரொம்ப அருகாமையிலேயே பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ரொம்ப மைண்டு ரிலாக்ஸாக இந்த இடத்துக்கு போனால் நம்மளுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டு கண்டிப்பாக இருக்குது. இந்த முட்டுக்காடு படகு இல்லத்தில் தமிழ்நாடு அரசு இதை ரொம்ப சிறப்பாகவே நிர்வகிக்கிறாங்க. இந்த வேலை செய்யக்கூடிய ஆட்களும் கூட மக்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து ஏதோ அடாவடித்தனமாக செயல்படாமல் மக்களுடைய அங்கே வரக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், முதியோர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ரொம்ப அவங்க தன்மையோடு கவனிக்கிறாங்க. இங்கே பிள்ளைகளும் ரொம்பவே என்ஜாய் பண்ணுறாங்க. பிள்ளைங்களுக்கு பொதுவாக தண்ணீரில் விளையாட விட்டுட்டா மணிக்கணக்காக விளையாண்டுட்டே இருப்பாங்க. இந்த படகு இல்லத்துக்கு போகும்போது படகுல பிள்ளைங்க போகும்போது ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. படகு நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் திசை மாறி மாதிரி அது தவழ்ந்தாலுமே படகை ஓட்டக்கூடியவர் அதை ரொம்ப திறமையாக ஓட்டிகிட்டு போகிறாரு. பிள்ளைகள் ரொம்பவே என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம போகும்பொழுது எதிர் திசையில் வர படகுகளை நம்ம பார்க்குறோம். அதுபோல் நம்ம அந்த இடத்த சுற்றி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம், அதாவது 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நம்மளை படகுல கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ நாங்கள் போகிற இந்த படகுல வந்து ஒரு ஆளுக்கு 350 ரூபா வீதம் கட்டணத்தை வசூலிக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த படகு. இந்த படகு நீங்கள் முட்டுக்காடு போனீங்க அப்படின்னா இந்த படகு இல்லத்துக்கு போய் நீங்கள் உங்கள் நேரத்தை செலவிடலாம். ரொம்பவே ஒர்த்தபுளான பிளேஸ் இது. இதில் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் இயக்கக்கூடிய இந்த படகுகள் ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் அங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்த படகை. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பார்ட்டியாக ஒரு ஹோட்டலில் போய் நம்ம என்ஜாய் பண்ணுறதை விட ஒரு நீர்நிலை நிறைந்த இந்த பகுதியில் இந்த படகுல நம்ம என்ஜாய் பண்ணுறது இன்னும் தனி சிறப்பாகவே அமையுது. ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் ரொம்ப தூய்மையாக இயற்கை சூழ்நிலைக்கு ஏற்றது போல் சுற்றுலா பயணிகளுடைய மைண்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த படகு இல்லத்திலிருந்து நம்ம வீடு திரும்பலாம். அப்படி ரொம்பவே சிறப்பான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இந்த பகுதி இருக்குது. இந்த முட்டுக்காடு படகு இல்லம் தமிழ்நாடு அரசு ரொம்ப சிறப்பாக இதை நிர்வகிக்கிறாங்க.
இது இடம் பார்த்து பேசுங்க. அந்த எல்லாம் வெட்டியாகிறான், வீட்டு வேலை இல்லாத.
ஏற்கனவே செடியெல்லாம் எதுக்கு?
அதெல்லாம் மேடு.
எல்லாமே.
அதான் நாட்டி விட்டுருங்க. எந்த பக்கம் ஆழம், எந்த பக்கம் ஆழமாக அந்த இடம் பார்த்து நாட்டி விட்டுருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா பசங்களும் நிம்மதியா இருப்பாங்க.
எல்லாமே இல்லைங்க, அதான் எல்லாமே ஆட்டி தான் ஏற்றுவாங்க. அப்புறம் அதுவும் ஆட்டுறாங்க பாரு. அதுதான்.
அப்படியே ஆட்டி ஆட்டி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாத்தம் வேற அடிக்குது. ஏய் ஏய், யாரு எந்த பொண்ணை பார்த்து காட்டுறியா இல்லை வேற எவனை பார்த்து காட்டுறியா?
கையை காமிச்சுதான் போறான்.
ஓ, அந்த வாட்டி தண்ணி கொஞ்சம் க்ளீன் பண்ணி நாத்து இருக்குது.
என்ன செய்வாங்களாம்? வாரம் வாரம் வரப்போறாரு.
இதுல காவா தண்ணிலாம் கலக்காது இல்லைண்ணா? காவா தண்ணிலாம் கலக்காது,
கடல் தண்ணி தான் எல்லாம்.
எல்லாமே கலந்துதான், உப்பு தான். அந்த இது வருதுல்ல. இது உங்களுக்கு சேலரிலாம் கிடையாதா? சேலரிலாம் இல்லை.
கஸ்டமர் வந்தா ஓட்டுவோம். இந்த ஃபர்ஸ்ட் போட்டுனாங்க.
அப்படியா?
ஆட்டோ சொன்ன 25 மோட்டர் போட்டு டிரைவர் 15 ரூபா போட்டு.
ஆ, அவ்வளோதான்.
10 நாள்ல அது ஒரு 10 பேர் பண்ணுங்க. ஸ்பீடு அது ஒரு 8 பேர் பண்ணுங்க. எல்லாம் ட்ரிப்பு தான். ஆட்டோ எப்படி பாட்டு சவாரி ஏறும் பாரு, அதே மாதிரி.
ஹலோ, இல்ல இல்ல, நாங்க எல்லாரும் ஸ்டாண்ட் சாப்பாடு ஆர்டர் பண்ணோம்ல, அவங்க ஃபோன் பண்றாங்க, ஏன் வரலையா, இன்னும் டைம் ஆகுது அப்படின்னு.
சாப்பாடு செஞ்சுட்டாங்களா? பாய் சொல்லு. பாய் சொல்லேன்டா. அவங்களே வாரேன்னு பெரியவங்க சொல்றதுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். அதான் இதுக்கப்புறம் ஏறணும்பா. இல்ல இத பே பண்ணிட்டு நம்ம அவ்வளவுதான் ஏதாச்சும் சைட்ல ஏதாச்சும்
நான் இந்த துடுப்புலாம் எங்கண்ணா இருக்குது? துடுப்பு மோட்டர்லாம்
ஜெட்டு.
துடுப்புலாம் போனாங்க கூட போவாங்க. என்னய்யா?
ஐயா, அந்த போட்டு எவ்வளோ வேகமாக வருது பாருங்களேன். வரவ கவுந்துக்கிட்டு விட்டா என்னையா வருது?
ஐயோ, தண்ணியில கை நைட்டுமா? நான் குழந்தைக்கு அப்படியே லைட்டா ஆட்டணும், கவுத்து விட்டுறேன் நான்.
ஐயோ, அங்க பாருங்க.
போதுமா? அவ்வளோதான்.
ஐயா, அதோ வரான் பாருங்க. ஐயா, அதான் வரான் பாருங்க. இப்போ போனாங்களா வேகமாக வருது, வரான் பாருங்க. ஐயோ.
அவன் அவங்க கீழே தள்ளி கீழே தள்ளி விடாம கீழே தள்ளாம விட மாட்டான் போல அவன்.
ஆ ஓகே, வாதல வாதல ரைட்டா வா.
அவன் பாருங்க எவ்வளோ வேகமா போறான்.
அவங்க போய் போய் வந்துன்னு போவாங்க, அவங்க இஷ்டம்.
டைம் கணக்கா இருக்கும்.
சார், போட்டு போட சொல்ல கையில உள்ள வச்சுங்க.
ஏய் ரீடா, கையை உள்ள வை ரீடா, சொல்றாங்க கையை.
பாரிங்க பண்ணாம கையை கூடாது, மாட்டிக்கும்.
நான் உள்ள போயிட்டு வருமா?
ஐயா வேகமா போனானே ஒருத்தன் வந்தானா இல்லையா அவன்? ஐயா அதை வரான் பாரியா, நம்ம அதை பாரியா.
ஆ அது வேண்டாம் பாரியா.
ஐயோ அவன் கீழே தள்ளாம, ஐயோ கடவுளே, அவன் கீழே தள்ளாம விட மாட்டான் பாரியா அவங்கள.
ஆ வாதல அப்படியே நாலு தண்ணி அப்படியே வேலை அவள்தான் அப்படி வச்சு போ.
அவர் இங்க வேலை பாக்குறவரா இல்ல? ஐயா உயிரை அம்மா நான் வரல, நீ வேணா போயிட்டு வா.
ஐயா தற்கொலைக்கு.
சாவடிக்க. ஐயோ.
ஆ வாதல வாதல அப்படிதான்.
போயிடலாமா? அவ்வளவுதான்.